Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்குசனில் 5245 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 5245 DI model வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2017 மாடல் வண்டி. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 1100 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டி அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தின வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average 90% condition வந்துருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். வண்டி சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. கேஜிவில் கட்டை இந்த ஓட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ஓடல. இந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்கு பெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நார்மல் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் இந்த மேசி ஃபர்குசன் 5245 DI. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,49,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,49,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் பாண்டிக்கோவில் ரவுண்டானா பக்கத்தில் உள்ள குபோட்டா டிராக்டர் ஷோரூமில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபர்குசனில் 5245 DI model வண்டி, நல்ல தெளிவான வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.